இப்போ இருக்க சின்ன சின்ன குழந்தைங்களுக்குலாம் கடையில் வாங்கி கொடுக்குற மேகி நூடுல்ஸை விட இந்த மாதிரி ஆர்கானிக்காக வீட்டிலே பண்ணுற மேகி நூடுல்ஸ்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்க குழந்தைங்க ரொம்ப ஆக்டிவாகவும் ரொம்ப புஜிட்டிக்காகவும் இருப்பாங்க. அப்படி என்னடா அந்த ஆர்கானிக் ஃபுட்டில் அவ்வளோ ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, நம்ம மேக்ஸிமம் கடையில் வாங்குற நூடுல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 90% பார்த்தீங்கன்னா மைதால தான் பண்ணியிருப்பாங்க. மைதா நம்ம உடம்புக்கு ரொம்பவே கெடுதலான விஷயம் ஒன்று. ஆனால் இவங்க பண்ணுற நூடுல்ஸில் பார்த்தீங்கன்னா 0% மைதான்னு சொல்லலாம். கொஞ்சம் கூட மைதா சேர்க்க மாட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்களோட நூடுல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டியில் இருக்குது. எல்லாமே நம்ம பாரம்பரியமாக யூஸ் பண்ணுற சிறுதானியத்தை வச்சே பண்ணுறாங்க. இதில் ராகி, கம்பு, தெனை, சாமை, வரகு, குதிரைவாலி, கருப்பு கவுனி, சிகப்பரிசின்னு ஏகப்பட்ட வெரைட்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சின்ன குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுற இந்த ஹார்லிக்ஸுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு இவங்க வீட்டிலே பண்ணுற இந்த ஏபிசி மால்ட் பார்த்தீங்கன்னா 29 வகை சிறுதானியத்தை காய வச்சு அரைச்சி இதில் பண்ணுறாங்க. இதை சின்ன பசங்களுக்கு பெரிய வரைக்கும் ரெகுலராக சாப்பிட்டு வந்தாங்கன்னா வெயிட் கெயின் ஆகும். அது இல்லாமல் பாடியும் ஆக்டிவாக இருக்கும். இது போக இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா மாப்பிள சம்பா அரிசியில் பண்ணுற புட்டு மாவு பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவைலபிளாக கிடைச்சிட்டு இருக்கும். தென் இந்த மாதிரியான பாரம்பரிய ஃபுட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக வெளியே கொண்டு வரணும். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கீழே இருக்கிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கும் வாட்ஸ்அப்பும் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவங்களே ஹோம் டெலிவரி பண்ணிடுவாங்க. இவ்வளோ பேசுறியே, நீ இதை வாங்கி சமைச்சு பார்த்தியான்னு சொல்லி உங்க மைண்ட் வாய்ஸ் கண்டிப்பாக கேட்கும். நானும் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசியில் பண்ணுற அந்த நூடுல்ஸ் பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்து சமைச்சு பார்த்தேன். இந்த நூடுல்ஸை நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா ஹாட் வாட்டரில் போடுற மாதிரி இருக்கும். அப்பதான் நல்லா சாஃப்டாக குக் ஆகும். நார்மலாக நீங்கள் நூடுல்ஸ்க்கு என்னென்ன பொருள்லாம் ஆட் பண்ணீங்களோ அதெல்லாம் ஆட் பண்ணி தேவைப்பட்ட ரெண்டு முட்டை ஊற்றி அதில் நூடுல்ஸை போட்டு இறக்குனீங்கன்னா கம கம நூடுல்ஸ் ரெடி ஆயிரும். நான் அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. மற்ற நூடுல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்டாலே திகட்ட ஆரம்பிச்சிடும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், திகட்டவே திகட்டாது.